சாட்டர்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்ச கையோட கொஞ்சம் பஞ்சாபி சூட், அதுக்கப்புறம் பாப்பா தம்பியோட ட்ரெடிஷ்னல் வேர்லாம் இருந்தது. அது எல்லாமே கையில் வாஷ் பண்ணி வெளியில் காய வச்சாச்சு. துணி காய போடும்போது நல்லா தான் வெயில் அடிச்சிச்சு. அப்புறம் பார்த்தா மழை வர்ற மாதிரி ஒரு பக்கம் டார்க்காக இருக்குது, ஒரு பக்கம் வெயில் அடிக்குது, வருமா வராதா அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா மரக்கறி இறைச்சி வந்து ரெடி பண்ணியிருந்தேன். முத நாள் வச்ச சாம்பார்லாம் இருந்தது. ஸோ அதை வச்சு சாப்பிட்டுக்கலான்ட்டு தாச்சியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சோம்பு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கினதும் தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்த்து வதக்கிட்டு வெறும் மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக தண்ணியுமே ஆட் பண்ணி தேவையான உப்பெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கிரேவியை கொதிக்க வச்சிடணும். மசாலா தூளோட ரா ஸ்மெல் போனதும் மரக்கறி இறைச்சி வந்து ஆட் பண்ணிட்டேன். இந்த மரக்கறி இறைச்சி வந்து எங்கேருந்து வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் இந்த ரெசிபி போடும்பொழுது ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க. நாங்கள் என்டிசிலேருந்து தான் இது வாங்குவோம். ஒரு பேக்கெட் பார்த்தீங்கன்னா த்ரீ டாலர் டுவெண்ட்டி சென்ட் அந்த மாதிரி தான் இருக்கும். ஃபைனலாக இடித்து வச்சிருக்க மிளகு, சீரக பவுடர், அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் போட்டு மரக்கறி இறைச்சி மசாலா ரெடி பண்ணியாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.